அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சிம்பிள் அண்ட் குயிக்காக டேஸ்டியான variety rice குடமிளகா வச்சு செய்ய போகிறோம். ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரைஸ். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான்.
குடமிளகா ரைஸ் வந்து பண்ண போகிறோம். குடமிளகா ரைஸ் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆயில் வந்து ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு எதுவுமே வந்து போட போகிறதில்ல. ஜஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம வெங்காயம் தான் போட போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக சேர்க்கணும், ஏன்னா ரைஸ்லையும் வந்து நம்ம உப்பு சேர்த்துருப்போம். ஆல்ரெடி ரைஸ் வடித்து வச்சுருப்போம்ல, ஸோ அதுலேயும் உப்பு இருக்கும். அதனால் இதில் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வதங்க தேவையில்லை. ஓரளவுக்கு இந்த வெங்காயத்தோட கலர் வந்து கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரையும் வதங்கினா போதும். பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஸோ அதனால் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மூணே மூணு மசாலா தான் போட போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு பிஞ்ச் அளவு. அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா. மிளகாய் தூள் வந்து நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி ரைஸ் செய்ய போகிறேன். நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து மசாலாலாம் அதிகமாக போட்டுக்கோங்க, ஓகேவா? எப்பயுமே வந்து நம்ம இந்த மாதிரி மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணுறப்ப ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து மசாலா வந்து ரொம்ப வந்து அந்த கருகிடும், இல்லாட்டா ஒரு மாதிரி அந்த டேஸ்ட் வந்து போயிடும். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா மசாலா போடுறப்ப நல்லா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்க, ஓகேவா? குடமிளகா சேர்க்க போகிறோம். குடமிளகா சேர்த்து அதை நல்லா வந்து மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இது லைட்டாக வந்து இந்த மசாலாவோட வதங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினா போதும். ரொம்ப மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நான் வதக்கிட்டேன். சூப்பராக வந்து வதங்கி அந்த ஃப்ளேவருமே பார்த்திங்கன்னா நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ரைஸை ஆட் பண்ணிடலாம். ஸோ ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வீட்டில் குக் பண்ணுற ரைஸ் இருக்குல்ல, அதுதான் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்து ரைஸை வடித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வெரைட்டி ரைஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ ரைஸ் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக வந்து ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேப்சிகம் வச்சு இந்த ரைஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட அவிச்ச முட்டை, தயிர் சட்னி எதுவுமே தேவையே இல்லை. அப்படியே இந்த ரைஸ் சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.